நியூசிலாந்திலிருந்து இலங்கைக்கு வந்த அந்த ஆங்கர் பால் ஃபொன்டெராவிடமிருந்து உங்கள் வீட்டுக்கு வரும் வரை பல சுவாரஸ்யமான விஷயங்கள் உள்ளன. அதையும் பார்ப்போமே.
ஃபொன்டெரா பிராண்ட்ஸ் லங்கா நியூசிலாந்தில் உள்ள ஒரே நிறுவனம். ஃபொன்டெரா இன்ஸ்டிடியூட் மூலம் தாய் நிறுவனத்துக்கு நிகரான தரத்தில் ஆய்வுக்குட்படுத்தப்பட்டது. மேலும் எங்கள் தொழிற்சாலை SLS NIHS இன் கீழ் மேலும் ஆய்வு செய்யப்படுகிறது மற்றும் தொழிற்சாலை ISO, FSSC மற்றும் BRC சான்றளிக்கப்பட்ட ஹலால் மற்றும் SLS தர சான்றளிக்கப்பட்டது. உற்பத்திக்கு பிறகு ஆங்கர் பால்மா எக்ஸ்ரே இயந்திரம் மூலம் ஸ்கேன் செய்து ஏதேனும் ஒழுங்கின்மை இருக்கிறதா என்று சோதிக்கப்படுகிறது. நிறைவு செய்யப்பட்ட தயாரிப்புகள் எங்கள் மொத்த விற்பனை முகவர்களுக்கு வழங்கப்படுகின்றன. அங்கு அவர்கள் ஃபொன்டெரா ஸ்டோர் வழிகாட்டுதல்களை கண்டிப்பாக கடைபிடித்து உங்கள் கடைக்கு மிக உயர்ந்த தரமான தயாரிப்புகள் வழங்கப்படுவதை உறுதி செய்கின்றனர்.
இதுதான் அந்த குணநலன் மிக்க சுவையான நாம் எல்லோரும் அறிந்த ஆங்கர் பால்.